ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மாடு வாங்க 60,000 ரூபாய் வரை பெறுவது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இது யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படி வாங்குறது, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன, அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். 2023ஆம் ஆண்டில் கடன் திட்டங்கள் வழங்குவதற்கான விண்ணப்பங்கள் மனுதாரரிடமிருந்து வரவேற்கப்படுகின்றன. சிறு தொழில்கள் மற்றும் வியாபாரம் செய்ய பொதுக்கடன்கள், பெண்களுக்கான புதிய பொற்கால கடன்கள், பெண்களுக்கான நுண்கடன், ஆண்களுக்கான நுண்கடன் மற்றும் கறவை மாட்டுக் கடன் திட்டம் ஆகிய கடன் திட்டங்கள் தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் கடனுதவி வழங்கப்பட்டு வருகிறது. விண்ணப்பதாரர்கள் பிற்படுத்தப்பட்டோர், அதாவது பிசி, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எம்பிசி, சீர்மரபினர் எஸ்சி, எஸ்டிகளாக இருக்க வேண்டும். குடும்ப வருமானம் ஆண்டுக்கு 3 லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். மனுதாரருக்கு 18 வயது பூர்த்தியடைந்தவராகவும் 60 வயதுக்கு மேம்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே கடனுதவி வழங்கப்படும். விண்ணப்பிக்கும் போது சாதிச் சான்று, வருமானச் சான்று, பிறப்பிடச் சான்றிதழ் நகல்கள், முன்னணி நிறுவனம் ஒன்றிலிருந்து பெறப்பட்ட விலை புள்ளி திட்ட அறிக்கை ஆகியவை அளிக்க வேண்டும். பொதுக்கால கடன் திட்டத்தின் கீழ் தனிநபர் கடன் அதிகபட்சமாக 15 லட்சம் வரை வழங்கப்படுகிறது. ஆண்டுக்கு வட்டி 6 முதல் 8% வழங்கப்படுகிறது. நுண்கடன் வழங்கும் திட்டத்தின் கீழ் மகளிர் சுய உதவிக்குழுவினருக்கும் கடன் வழங்கப்படும். ஸோ இந்த திட்டமானது தற்போது சேலம் மாவட்டத்தில் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. மற்ற மாவட்ட விவசாயிகளும் அந்தந்த பகுதி கூட்டுறவு சங்கத்தை அணுகி கடன் பெற்றுக்கொள்ளலாம்.